அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி எண்ணெயின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும் நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா புதன்கிழமை, மிகவும் அற்புதமான நாள். அது மட்டும் கிடையாதுங்க, நாளைக்கு தேவதைக்குரிய நாளாக இருக்குது. அதாவது நாளைக்கு பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு அப்படின்ற என்னோட சேர்க்கை இருக்குது. மிகவும் அற்புதமான பலனை தரக்கூடியது. எக்காரணத்தை கொண்டும் இந்த வீடியோவை நீங்கள் தவற விட்டுடாதீங்க. அஞ்சு வெந்தயமும் அஞ்சு ரூபாய் இருந்தால் மட்டும் போதுங்க. நான்கு திசைகளில் இருந்தும் பணம் உங்களை தேடி வருவதை யாராலும் தடுக்க முடியாது. பணம் பல வழிகளில் நம்மை வந்து சேர இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் நாளைய தினத்தில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதாவது இதை காலையிலையும் பிரம்ம முகூர்த்தத்துலேயும் செய்யலாம். பிரம்ம முகூர்த்தத்தில் செய்ய முடியாதவங்க அஞ்சு மணிலேருந்து ஒரு பத்து மணிக்குள்ளே செய்ய பாருங்கள். சப்போஸ் காலையில் செய்ய முடியாதவங்க மாலை நேரத்தில் செய்யலாம். புதன்கிழமை அப்படின்னாலே புதன் பகவானுக்கு உரிய அற்புதமான நாள். புதன் பகவானுக்கு உரிய நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு. இந்த அஞ்சோட சேர்க்கை தான் நாளைக்கு இருக்குது. புதன்கிழமையில் இந்த அஞ்சு இத்தனை முறை வந்திருக்கிறது தான் கூடுதல் சிறந்த பலனை கொடுக்கக்கூடியது. நாளைக்கு டேட்டு அஞ்சு, மாதம் வந்து ரெண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அதாவது முதல்லையும் அஞ்சு வந்திருக்கு, கடைசிலையும் அஞ்சு வந்திருக்கு. நாளைக்கு பார்த்தீங்கன்னா தை இருபத்தி மூணு. இந்த ரெண்டையும் மூணையும் கூட்டினீங்கன்னா அஞ்சு வரும். மூணு முறை அஞ்சு வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப விசேஷ பலனை கொடுக்கக்கூடியது. இந்த மூன்று அஞ்சையும் நீங்கள் கூட்டினீங்கன்னா பதினஞ்சு வரும். பதினஞ்சு நீங்கள் கூட்டினீங்கன்னா ஆறு வரும். இது சுக்கிர பகவானுக்கு உரிய அற்புதமான நாள். மொத்தத்தில் பணத்தையும் செல்வத்தையும் காந்தம் போல ஈர்க்கக்கூடியது. நமக்கு வரும் பண கஷ்டங்கள், தடைகள் அனைத்தும் நம்மை விட்டு விலகணும். பணம் பல வழிகளில் நம் கைகளை வந்து சேர வேண்டும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வெந்தயத்தை வச்சு நாளைக்கு புதன் பகவானை நினைத்து இந்த ஒரு பரிகாரத்தை செய்வதின் மூலமாக நான்கு திசைகளில் இருந்தும் பணத்தை காந்தம் போல ஈர்த்து வந்து தரும். அந்த அளவுக்கு பண பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அற்புதமான பரிகாரம். அது என்ன பரிகாரம், அதை எப்படி செய்யணும் அப்படின்னு பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்கம்மா. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். என்னோடய பதிவுகள் உங்களுக்கு பலனுள்ளதாக இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்கம்மா. நாளைக்கு இந்த தேவதைக்குரிய நாள் ட்ரிபிள் அஞ்சு வரக்கூடிய அற்புதமான நாள். அது கூடவே புதன்கிழமையும் சேர்ந்திருக்கு. புதன் பகவானுக்குரிய நம்பர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு. இத்தனை சிறப்பம்சம் பொருந்திய இந்த நாளில் நாளைக்கு காலையில் ஒரு அஞ்சு மணிலேருந்து ஒரு எட்டு மணிக்குள்ளே இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணலாம். சப்போஸ் நாளைக்கு காலையில் பண்ண முடியாதவங்க நாளைக்கு வரக்கூடிய மாலை நேரம், அதாவது அஞ்சு மணிலேருந்து இரவு ஒரு பத்து மணிக்குள்ளே இதை எப்பொழுது வேண்டுமென்றாலும் நீங்கள் பண்ணலாம். அதாவது சுத்தமாக குளித்து முடிச்சிட்டு பூஜை ரூமில் ஒரு தீபம் ஏற்றி வச்சுட்டு உங்கள் குலதெய்வத்தையும் உங்கள் இஷ்ட தெய்வத்தையும் மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு புதன் பகவானையும் மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணுங்கள்.
இதுக்கு உங்களுக்கு தேவைப்படுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு வெந்தயமும் அஞ்சு ரூபாயும் உங்களுக்கு தேவைப்படும். அதே போல் ஒரு ஒயிட் கலர் பேப்பர் எடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் பூஜை ரூமில் ஏதாவது ஒரு மேட்டு பலகை இல்லைன்னா பெட்ஷீட் போட்டு அமர்ந்துக்கோங்க. நீங்கள் ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கீங்க பாருங்கள் அஞ்சு ரூபாய் காயினை, அதை வந்து தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சுத்தமாக தொடச்சிட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு நம்பரை அந்த அஞ்சு அப்படின்ற இடத்துல எழுதுங்க. இந்த நம்பர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப அற்புதமான பணவரவை அதிகப்படுத்தி தரக்கூடியது. நான்கு திசைகளில் இருந்து பணத்தை காந்தம் போல ஈர்த்து தரக்கூடிய அற்புதமான ஒரு number five two eight hertz அப்படின்ற நம்பரை நம்ம இதில் எழுதணும். இந்த அஞ்சு ரூபாயை திருப்பி இப்போ இந்த சிம்பிளை அதில் எழுதணும். இது யாருக்குரியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன் கிரகத்திற்குரிய அற்புதமான ஒரு சிம்பிள். இந்த சிம்பிளை தான் அந்த நீங்கள் அஞ்சு ரூபாய் காயினில் எழுத போகிறீங்க. இது பார்த்தீங்கன்னா ப்ளூ கலரில், அதாவது நீல நிறத்தில் இருக்கக்கூடிய பேனாவால் நீங்கள் எழுதணும். அதாவது அதில் வரக்கூடிய மை இருக்க பாருங்கள், அது நீல நிறத்தில் இருக்கணும். அதால் நீங்கள் எழுதிடுங்க. இப்படி எழுதி நீங்கள் ஏற்கனவே ஒயிட் கலர் பேப்பர் எடுத்து வச்சுருக்கீங்க பாருங்கள், அந்த பேப்பரில் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு அஃபர்மேஷனை நீங்கள் எழுதணும். அதாவது பணம் பல வழிகளில் என் கைக்கு வர வேண்டும், வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட வேண்டும், செய்யும் தொழிலில் வெற்றி அடைய வேண்டும், செய்யக்கூடிய வேலையில் நல்ல ஒரு வருமானம் கிடைக்க வேண்டும், கை நிறையாக பணப்புழக்கம் இருக்க வேண்டும், இருபத்தி நாலு மணி நேரமும் என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கணும் அப்படின்ற இந்த அஃபர்மேஷனை நீங்கள் எழுதலாம். உங்களுக்கு என்ன தோணுதோ, பணம் பல வழிகளில் எப்படி வரணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அது போல் கூட நீங்கள் எழுதலாம். இப்படி எழுதிட்டு அந்த பேப்பருக்கு கீழே நீங்கள் எழுதுனதுக்கு பக்கத்தில் ட்ரிபிள் ஃபைவ் அப்படின்ற நம்பரை மட்டும் நீங்கள் எழுதிடுங்க. இப்படி எழுதி நீங்கள் கையில் அஞ்சு வெந்தயம் வச்சுருக்கீங்க பாருங்கள். இந்த வெந்தயமும் பணத்தை பல மடங்காக பெற்று தரக்கூடிய அற்புதமான ஒரு பொருள். அதனால் பணத்தை காந்தம் போல் ஈர்க்கக்கூடிய ஒரு பொருளை வெந்தயமும் உண்டு. அதனால் நீங்கள் எழுதி வச்சிருக்கிற அஃபர்மேஷனில் ஒயிட் கலர் பேப்பரில் ப்ளூ கலர் பென்னால் நான் சொன்ன முறையில் எழுதி அந்த பேப்பரில் பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு வெந்தயத்தையும் அஞ்சு ரூபாய் காயினில் வந்து சிம்பிளும் நீங்கள் இந்த மிராக்கல் நம்பரையும் எழுதி வச்சுருக்கீங்க பாருங்கள், அதையும் வச்சு அதை ஒரு பொட்டலை மாதிரி கட்டிக்கோங்க. அப்படி கட்டிட்டு இந்த பொட்டலத்தை உங்களுடைய இரண்டு கைகள்லையும் வச்சு பணம் உங்களை தேடி வருவது போல் நீங்கள் ஒரு இமாஜினேஷன் பண்ணிக்கோங்க. அதாவது ஒரு பர்டிகுலர் அமௌண்ட் உங்களுக்கு தேவைப்பட்டாலும் சரி, இல்லை இருபத்தி நாலு மணி நேரமும் பணம் என்னை தேடி வரணும் அப்படின்னாலும் சரி, நீங்கள் பணத்தை சார்ந்த அஃபர்மேஷனை தாராளமாக சொல்லலாம். உங்களுடைய குலதெய்வத்திடமும் உங்கள் இஷ்ட தெய்வத்திடமும் மனதார பிரார்த்தனை பண்ணிவிட்டு நீங்கள் கையில் வச்சு வேண்டி வச்சுருக்கீங்க பாருங்கள், அந்த பொட்டலம் இருக்க பாருங்கள், அதை வந்து பூஜை ரூமில் வச்சு அதுக்கு உங்களால் முடிஞ்சதுன்னா தூப தீப ஆராதனை காமிங்க. சப்போஸ் காமிக்க முடியாதவங்க பூஜை ரூமில் மகாலட்சுமி தாயாருடைய பாதத்தில் வச்சுடுங்க. அவ்வளோதான். இது நாளை முழுக்க உங்களுடைய பூஜை ரூம்லேயே இருக்கட்டும். நாளை இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு பொட்டலத்தை எடுத்துகிட்டு போய் நீங்கள் பணம் காசு வைக்கக்கூடிய இடத்துலையும் வைக்கலாம். நீங்கள் ஏதாவது தொழில் பண்ணிங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய கல்லாப்பட்டி கேஷ் பாக்ஸில் வைக்கலாம். உங்களுடைய பர்ஸ்லையும் நீங்கள் வச்சுக்கலாம். உங்கள் கூட இருக்கிறது போல் பார்த்துக்கோங்க. நிச்சயமாக அஞ்சு வெந்தயமும் அஞ்சு ரூபாய் காயினும் உங்களுக்கு அஞ்சு கோடியாக கூட மாறக்கூடிய ஒரு அதிர்ஷ்டத்தையும் வாய்ப்பையும் இது ஏற்படுத்தி கொடுக்கும். முழுக்க முழுக்க இதை நீங்கள் நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள். அடுத்து வர புதன்கிழமை என்று அந்த அஞ்சு ரூபாய் காயினை நீங்கள் எடுத்து உங்களுடைய பணம் வைக்கிற இடத்துல செலவு பண்ணாமல் வச்சுடுங்க. இந்த பேப்பர் எரித்து அந்த சாம்பலை வெளியில் நீங்கள் ஊதி விடலாம். அந்த அஞ்சு வெந்தயத்தை நீங்கள் சமையலுக்கும், அதாவது நீங்கள் சமையல் செய்யக்கூடிய அந்த வெந்தயத்தில் கலந்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஏதாவது உங்கள் வீட்டில் மரம் செடி இல்லை வந்து ஏதாவது தொட்டி பூ தொட்டி வச்சுருந்தீங்கன்னா அதில் கூட இந்த வெந்தயத்தை நீங்கள் போட்டலாம். இப்படி வந்து நீங்கள் நாளைக்கு மறக்காமல் செஞ்சு பாருங்கள். நிச்சயம் பண வரவில் அதிரடி மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல ஒரு தொழிலில் வருமான பெருக்கத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். புதன் பகவானுடைய பரிபூரண ஆசீர்வாதம் நிச்சயமாக கிடைக்கும். பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமென்றாலும் செய்யலாம். எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் எதுவுமே கிடையாதுங்க. அதாவது நான்வெஜ் சாப்பிட்ருந்தீங்கன்னா குளிச்சுட்டு இதை தாராளமாக செய்யலாம். மாதவிடாய் காலமாக இருந்தால் நீங்கள் செய்யாமல் உங்கள் வீட்டில் உங்களுடைய அம்மா அப்பா கணவர் யார் இருக்காங்களோ அவங்கள இதை நீங்கள் செய்ய சொல்லுங்கள். நாளைய நாளை எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடாதீங்க. மறக்காமல் இந்த மிகவும் எளிமையான இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்கள். நிச்சயம் இதை செய்வதன் மூலம் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பண தரித்திரம் வீட்டை விட்டு வெளியே சென்றுவிடும். அந்த அளவுக்கு பணப்புழக்கத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய அற்புதமான பரிகாரம் மறக்காமல் செய்யுங்க. நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நல்லது மட்டுமே இனி நடக்க ஆரம்பிக்கும். நன்றி.